இப்படி பண்ணும்போது அப்பர் பேக், லோவர் பேக், இது ஆக்சுவலாக அப்படியே டீ பாரோட சேம் மெக்கானிக் யூஸ்வலாக கொடுப்போம். பட் அவர் கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணுறவங்களா இருக்காங்கன்றனால 35, 40. இன்னொன்று ஹேண்டில்ஸு, அவங்க க்ளோஸ் கிரிப் பண்ணுறாங்கன்னா க்ளோஸ் ஹேண்டில், வைட் கிரிப் பண்ணுறாங்கன்னா வைட் ஹேண்டில், லோவர் பேக்கு.
நண்பர்களே, நான் அஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இன்றைக்கி வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஜிம் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளாவே எங்கள் ஊர் மக்கள்கிட்ட ஒரு ஏக்கம் இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப
ப்ராப்பரான சென்னையில் மாதிரி, மதுரையில் மாதிரி, பெரிய பெரிய சிட்டியில் மாதிரி ஒரு ஜிம் வந்து தொண்டிக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து ஒரு ஏக்கத்தோடு இருந்தாங்க. அதை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமான fit factory unisex gym அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து தொண்டியில் உள்ள ECRல, அதாவது தொண்டி ராம்நாடு ECR ரோட்டில் ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த வீடியோவில் இந்த ஜிம்மில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, சீஃப் கெஸ்ட்டாக யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து ஜிம் உள்ளே வந்து இருக்கோம். நம்ம கூட சீஃப் கெஸ்ட் இன்றைக்கி ஓப்பனிங் வந்திருக்கிறாங்க. உங்கள் பேர் பிரதர்?
பர்லிஸ்கா.
பர்லிஸ் கான், தமிழ்நாடு போலீஸில் இருக்கிறாங்க. நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க.
போலீஸ் கான்ஸ்டபுளாக இருக்கேன். 2017 பேட்ச் போலீஸு. நான் கமாண்டோ ஃபோர்ஸில் WSL work பண்ணேன். இப்போ தமிழ்நாடு போலீஸில் இருக்கேன்.
இருக்கிறீங்க.
ஆமாம், தமிழ்நாடு போலீஸில் பாடி பில்டிங் டீமில் இருக்கேன்.
அதில் எதுவும் நீங்கள் இருக்கிறீங்க. என்னென்ன அச்சீவ் பண்ணிக்கிறீங்க இது வரைக்கும்?
நான் mister Chennai, mister Tamil Nadu, all India meet போயிருக்கேன்.
ஆல் இந்தியா போய்க்கிறீங்க, டாப் 10.
டாப் 10 பண்ணியிருக்கேன் ஆல் இந்தியாவில்.
சரி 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 சரி. இப்போது பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து உடல் பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா முன்னாடி ஒரு காலத்தில் நம்முடைய வேலைகளே உடல் பயிற்சியாக தான் இருந்துச்சு, எக்ஸசைஸ்ங்கிற அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய காலத்தில் ஜிம்முன்னு இல்லாமல் பொதுவாக உடல் பயிற்சி எவ்வளோ முக்கியம், அதனால் என்ன பெனிஃபிட்டு, இந்த பாடி பில்டிங் நீங்கள் மெயின்டைன் பண்ணனால போலீஸில் உங்களுக்கு வந்து கிடைச்ச பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறதே பார்க்கக்கூடிய மக்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவது வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்னா ஒரு டிசிப்ளினாக இருப்பான்.
ம்
எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிக்ட் ஆக மாட்டான்.
ம் ம்
அவன் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறது மட்டும் தான் வேலையாக இருக்கும். அதை வச்சு இப்போ நான் வந்து வாலிபால் பிளேயரு.
சரி.
நான் வாலிபால் பிளேயர் வந்ததுனால தான் நான் போலீஸுக்கு ட்ரை பண்ணி உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் நான் பாடி பில்டராக வந்து வள வந்தேன்.
ஓகே. ஓகே. சரி.
உணவு பழக்க வழக்கம் நல்லா இருக்கும்.
ம் ம்
அவங்களோட இம்யூனிட்டி நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும்.
உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
மற்றபடி அவங்க ஒரு செல்ஃப் டிசிப்ளினாக இருப்பாங்க.
ஆமாம், சுய கட்டுப்பாடு மெயினாக தான் அவர் சொல்கிறது.
கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.
எப்படின்னா, இந்த விளையாட்டில் அதிகமாக ஆர்வம் செலுத்த போகும்போது வேறு போதை பழக்கமோ அல்லது வேறு வேறு சிந்தனைகளோ போவோம். முழுக்க முழுக்க உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், விளையாட்டில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை சொல்கிறாங்க. அதனால் இந்த காலத்தில் உடல் பயிற்சி ரொம்ப முக்கியம். பாடி பில்டர் அப்படின்ற கொண்டு வர்றதுக்கு நான் ஸ்டார்டிங்லேருந்து எத்தனை வருஷம் எடுக்கணும்?
குறைஞ்சது ஒரு 4-5 வருஷமாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
4 வருஷம் பண்ணாதான் அது பாடி பில்டர் லெவலுக்கு ஸ்டேஜ் ஏறுற அளவுக்கு கொண்டு வரும்.
ஆமாம் ஆமாம், பாடி பில்டிங்காக வர்றதா இருந்தால், ஸ்டேஜ் ஏறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு 3 வருஷமாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ம் ம்
அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஒரு தமிழ்நாடு லெவலுக்கு நம்ம போக முடியும். நம்ம நேஷனல் லெவல் போகிறதா இருந்தால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வருஷ கணக்காகும்.
ம்
இப்போ நானே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 வருஷம் தான் ஆகுது.
சரி சரி.
2020 தான் ஸ்டார்ட் பண்ணேன் பாடி பில்டிங்கு.
ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போச்சு. மிஸ்டர் சென்னை, மிஸ்டர் தமிழ்நாடு, அப்புறம் ஆல் இந்தியா லெவலுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ம் ம் சரி.
போயிட்டு நம்ம போலீஸ் டீம் சார்பாக நம்ம போய் தமிழ்நாடு போலீஸில் பாடி பில்டிங் டீம் இருக்குது.
ம் டீமில் அதில் நீங்கள் ஒரு அளவுக்கு
அது நிறைய பேர். அதில் நான் ஒரு ஆள். அதுவும் நம்ம மாவட்டத்துலேருந்து நான் ஒரே ஆள்.
சரி. அதுவும் ராமநாதபுரம் மாவட்டங்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே எதுலேயுமே கண்டுக்கிறாத ஒரு மாவட்டம்.
ஆமாம் ஆமாம், இப்போ பின்தங்கிய மாவட்டம். அந்த பாடி பில்டிங்கில் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம்.
மாவட்டம். ஆ
இங்கேருந்து நம்ம அவ்வளோ தூரம் நம்ம போகிறதுங்கிறதே நம்ம மண்ணிலேருந்து போகிறது நம்மளுக்கு ஒரு பெரிய.
ராமநாதபுரம் மாவட்டம்னாலும் உங்கள் சொந்த ஊரையும் சொல்லியிருக்கேன், பார்க்கக்கூடிய மக்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
ஆமாம், எனக்கு என்னோட சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் என்னோட சொந்த ஊர்.
ஆர்எஸ் மங்கலம்.
நான் வந்து ஒரு வாலிபால் பிளேயரு, போலீஸில் போயிட்டு அதுக்கப்புறம் பாடி பில்டராக இப்போ இருக்கேன். பாடி பில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊருக்கு இந்த ஜிம் திறக்கிறதுக்கு சீஃப் கெஸ்ட்டை வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக அவங்கள ஆதரவை எதிர்பார்ப்போம்.
கண்டிப்பாக.
fit factory unisex gym அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஜிம் வந்து இன்றைக்கி எங்கள் ஊரில் ரொம்பவே அருமையாக ஓப்பன் ஆனிச்சுங்க. இதில் ஊர் மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க, பெரியவங்க வந்திருந்தாங்க, வந்து ரொம்பவே வாழ்த்து தெரிவித்தாங்க. இப்படி ஒரு ஜிம் வந்து இந்த ஊருக்கு கண்டிப்பாக தேவை, நீங்கள் ஒரு அருமையான முயற்சி செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் சந்தோஷப்பட்டாங்க. இந்த ஜிம்மை பற்றின இன்னும் கூடுதல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். Welcome to Thondi.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் இஸ்லாம். உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஓகே
அந்த வெல்கேரில் நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க?
ஓகே, நான் என் பேர் வந்து இஸ்மாயில், வெல்கேர்ல அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் தொண்டியில் வந்து ரிசான் அவர் ஃப்ரெண்டு வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு நான் செட்டப் பண்ணி கொடுத்துருந்தேன்.
ஓகே
ஸோ நான் வெல்கேரில் ஏஜிஎம்மாக இருக்கிறேன். ஸோ அவர் அங்கே வந்து பார்த்துட்டு எக்யூப்மெண்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் தொண்டி ஏரியாவில் இந்த சுற்று வட்டாரத்தில் இல்லாத மாதிரி ஜிம் வேணும் அப்படின்றனால நம்மக்கிட்ட வந்து சூஸ் பண்ணார். இங்கே போட்டிருக்கிற கம்ப்ளீட் எக்யூப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட் தான்.
ஓகே ஓகே.
வெல்கேர் நம்ம பிராண்டில் தான் பண்ணியிருக்கிறோம். ஈச் அண்ட் எவ்ரி எக்யூப்மெண்ட்டும் பார்த்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் அவர் சூஸ் பண்ணா அப்படி.
சரி சரி.
ஸோ இன்னொன்று அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து அவர் ஒரு ஸ்ட்ராங் கான்ஃபிடென்ட் இருந்தது. ஸோ 2-3 பிரான்ச் அவருக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம் ம்.
ஸோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் 5 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
சரி சரி.
ஸோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வேணும், இந்த ஊர் மக்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அதே நம்ம பிராண்ட்லேயே வந்து சூஸ் பண்ணி பண்ணியிருக்காரு.
ம். சரி சரி சரி. இப்போ இந்த இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட்ஸில் என்ன பெனிஃபிட், என்ன அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன இருக்குது?
ஓகே, இப்போ என்ன ரீசன்னால இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட்டை நம்ம கிட்ட சூஸ் பண்ணாருன்னா, நிறைய எக்யூப்மெண்ட் இந்தியன் எக்யூப்மெண்ட் இருக்குது.
ம்
பட் என்னன்னா அந்த பயோமெக்கானிசம் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஃபெயில்ட் ஆகிடும்.
ம்
ஸோ லோக்கல் மேனுஃபேக்சரிங்கில் உங்களுக்கு ஒர்க் அவுட் மிஷினை டம்ப் பண்ணல, பட் ஆனால் வந்து அந்த ஃபீல் ஒர்க் அவுட் பண்ணும்போது இன்ஜூரி ஆகாமல் இருக்கும். ஸோ ஒர்க் அவுட் பண்ணும்போது சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ இன்னொன்று வந்து யாரோ ஒருத்தர் கூட நின்று சப்போர்ட் பண்ணணுங்கிறது இல்லை, அதுலேயே வந்து அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் இருக்கும். வெயிட் ஸ்டாக், உங்களுக்கு என்ன வெயிட் வேணுமோ அந்த வெயிட் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து மிஷினோட லைஃப் ஸ்பேன். ஒரு நார்மலான ஒரு ஜிம்மு போடும்போது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் லைஃப் ஸ்பேன் இருக்குன்னா, இந்த மாதிரி இதில் ஒரு எக்யூப்மெண்ட் சூஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஒரு 6 to 7 years உங்களுக்கு வந்து லைஃப் கொடுக்கும்.
ஓகே.
என்னன்னா அவருக்கு திரும்பி மெயின்டெனன்ஸோ திரும்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை எக்யூப்மெண்ட் அப்கிரேட் பண்ணணுமோ அந்த மாதிரி நீடே இருக்காது.
மெயின்டெனன்ஸ் வந்து தேவையில்லை.
ஸோ அதனால் ஆமாம், மெயின்டெனன்ஸ் கம்மி.
ஒரு ஜிம் செய்கிற ஆட்களுக்கு வந்து லாபகரமாக இருக்கும் உங்கள் மிஷின் வாங்க.
ஸோ மெயின்டெனன்ஸ், ஸோ அந்த ஒரு ரீசன்.
ஆமாம், அவன் ஆமாம், அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வேணும்ல நடத்துகிறவங்களுக்கு.
அதே தான், அதே தான். ஏன்னா ஏர்ன் பண்ணுறதை திரும்பி வந்து மறுபடியும் அப்கிரேட் பண்ணுறதுக்கோ ரிப்பேர் பண்ணுறதுக்கோ இல்லை திரும்பி ரீபெயிண்ட் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனே இருக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம கிட்ட எக்யூப்மெண்ட் சூஸ் பண்ணுவோம்.
ஓகே, சூப்பர். இப்போ ஏதாச்சும் ஒரு சில அட்வான்ஸ் டெக்னாலஜி உடைய மிஷினை வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம், அதனால் என்ன என்ன ஒர்க் அவுட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஆக்சுவலாக இங்கே இருக்கிறதுல வந்து எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் கொடுத்துருக்கிறேன். பட் பர்டிகுலராக செலக்ட் பண்ணுறதுல இப்போ யூஸ்வலாக ஜிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீ பார் பழைய ஓல்டு ஸ்கூல் டைப்பில் ராடில் டீ பார் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ஸ்டாண்டிங்கில் அதுக்குன்னு ஒரு மிஷின் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ஜுரி ரிலீஃப் பண்ணுறதுக்காக செஸ்ட் சப்போர்ட்டோட ஒரு டீ பார் ரோயிங் கொடுத்தாங்க.
ம்
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லீனியர் ரோன்னு ஒரு டைப் இருக்குது.
ஓகே
ஸோ அதில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் எந்த மசில் ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மசிலை ப்ராப்பராக ஆக்டிவேட் பண்ணலாம். இங்கே இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்டும் அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுமே டிசைன் பண்ணியிருக்கிறது.
okay okay okay
எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்டில் இந்த எக்யூப்மெண்ட் வந்து ஒரு யூனிக் எக்யூப்மெண்ட். நம்மள்ட்ட இருக்க நிறைய இதில் 2-3 யூனிக் எக்யூப்மெண்ட் இருக்குது. பட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக லோவர் பேக்குக்கும் பேக்குக்கும் ஆக்டிவேஷன் கிடைக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட், பேக் சப்போர்ட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட் இதுலேயே கிடச்சிரும். ஸோ டிபெண்ட்ஸ் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று இங்கே லெக் பேடு ஹைட்டான பர்சன்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஸோ இதில் லெக் பேடு இந்த சப்போர்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இன்னொன்று ஹேண்டில்ஸ், அவங்க க்ளோஸ் கிரிப் பண்ணுறாங்கன்னா க்ளோஸ் ஹேண்டில், ஒயிட் கிரிப் பண்ணுறாங்கன்னா wide handle, lower back and upper back. So எல்லாத்துக்குமே மல்டி ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு இதில். ஸோ ஒர்க் அவுட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நார்மல் டீ பாரில் செஸ்ட் சப்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் க்ளூட்டை சீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது அப்பர் பேக், லோவர் பேக், இது ஆக்சுவலாக அப்படியே டீ பாரோட சேம் மெக்கானிசம் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கிறதுல இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு மிஷினு. ஸோ இது நம்ம வெல்கேரில் அவைலபிள் இருக்குது. இது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா leg press. So leg press வந்து நிறைய நிறைய ஜிம்ஸில் வந்து லெக் ப்ரெஸ் வந்து ப்ராப்பராக இருக்காது. ஸோ ஒர்க் அவுட் பண்ணும்போது நாய்ஸ் வரும், பேரிங் இஷ்யூஸ் வரும், இல்லை வந்து ப்ராப்பரான குவாட் ஆக்டிவேஷன் இருக்காது, 500 கிலோ போட்டாலும் லோட் ஆகாது. இந்த மாதிரி நிறைய டிஃபால்ட்ஸ் இருக்கும். பட் இந்த லெக் ப்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லீனியர் பேரிங் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே இதுதான் ஹையஸ்ட் திக்னஸ், 70 mm இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒர்க் அவுட் பண்ணும்போது நாய்ஸ் இருக்காது. வெயிட் வந்து நீங்கள் வந்து ஒரு 1200 kgs வரை இது கெப்பாசிட்டி தாங்கும். மோர் தென் 450 யாரும் யூஸ் பண்ணது கிடையாது. 500 600 வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே அதுக்கான வெயிட் தான் கொடுத்துருக்குறேன். இன்னொன்று சேஃப்டி ப்ரிகாஷன். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெயிட் ஓவர்லோட் போடும்போது அவங்களால பண்ண முடியல, 10 ரெப்பு 15 ரெப்புக்கு மேலே பண்ண முடியலங்கிற பட்சத்தில் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் லாக் போட்டுக்கலாம். ஸோ ஹைட்ராலிக் ரிலீஸ் ஆகும்போது மிஷினை வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள வந்து லோட் ஆகிடும். அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சீட் கொடுத்துருக்குறோம். ஸோ உள்ளே போட்டுட்டு இது ஹைட்ராலிக் தான், ப்ரெஸ் பண்ண உடனே ரிலீஸ் ஆகிடும். இந்த மூமெண்ட் கொடுக்குறீங்க, வெயிட் ஓவர்லோட் போட்டிருக்கீங்க, உங்களால் பண்ண முடியலன்னா யாரும் சப்போர்ட் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் டைரெக்டாக மிஷின் லோட் பண்ணிட்டீங்கன்னா மிஷின் இதில் நின்றும், சேஃப்டி லாக்கரில் நின்றுக்கும். ஸோ மிஷின் அப்படியே விட்டுட்டு நீங்கள் இதில் இறங்கிக்கலாம். ஸோ அப்புறம் வெயிட் எல்லாம் கழட்டி வச்சுட்டு திரும்பி மிஷினை ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் ட்ரைனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கொஞ்சம் காம்பேக்டாக சின்னதாக இருக்கிறனால ஒரு கேபிள் கிராஸ் ஓவரில் என்னென்னலாம் பண்ணலாமோ எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எக்ஸாம்பிளுக்கு புல்லப்ஸு, ஸோ வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெயிட் வேணுமோ அந்த வெயிட் உள்ளே லோட் பண்ணிக்கலாம். ஸோ 100 kgs வரை ஸ்டாக் இருக்குது, 100 கிலோ வரை ஈச் சைட் ஸ்டாக் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஸ்லைஸ் பண்ணுறீங்கன்னா லோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்டென்ஸாக விழுகும். Because என்னென்னா நீங்கள் கேட்டிங்க இல்லையா மித்த ப்ராடக்ட்ஸ்க்கு நம்ம ப்ராடக்ட்ஸ்க்கு என்னென்னு, நான் ஜஸ்ட் ஒரு 15 கிலோ தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் மித்த மிஷினில் ஒரு 50 கிலோ போடுறதுக்கான இம்பாக்ட் வந்து எனக்கு கொடுக்குது. ஸோ 50 40லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுலேயே ராட் ஹோல்டர்ஸ் எல்லாமே அதுலேயே வந்துடும். ஹைட்டு நல்லா டாலாக இருக்குது. ஸோ கீழே நீங்கள் புஷ்அப் பண்ணும்போது கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ காம்பேக்டாக இருக்கிறனால சின்ன ஜிம்ஸு இந்த சின்ன ஏரியாவில் கமர்ஷியலாக பண்ணுறாங்கன்னா அவங்களாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வெயிட்ஸு இந்த ஜிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நான் 30 வரையும் தான் யூஸ்வலாக கொடுப்போம். பட் அவர் கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணுறவங்களா இருக்காங்கன்றனால 35 40 கம்பல்சரி வேணும்னு சொல்லி அடிஷ்னலாக வாங்கினார். இங்கே ஜிம்மில் வந்து என்டையராக எல்லா வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. கார்டியோஸ் இருக்குது, ஸ்ட்ரென்தனிங் இருக்குது. ஒவ்வொரு மசில்ஸ்க்கும் தேவையான தனித்தனி மிஷினை தனித்தனியாக வச்சுருக்காங்க. கார்டியோஸ் ஒரு 6 வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ட்ரெட்மில் 2, எலிப்டிக்கல் 2, ஸ்பின் பைக் 2 இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரென்தனிங்க்கு செஸ்ட்டு, ஷோல்ட்ரு, லெக்கு ஒவ்வொரு மசில்ஸ்க்கும் 3 3 வெரைட்டியில் நீங்கள் இந்த ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். வித் ஏசி ஃப்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்ஸ் நல்லா இருக்குது, நல்ல வென்டிலேஷன் இருக்குது, ஸ்பேஸும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க, வந்து ஜாயின் பண்ணுங்கள், அவங்க சப்போர்ட்டை கொடுங்க.
எங்கள் ஊரில் வந்து ஒரு வித்தியாசமான ஜிம், நிறைய ஜிம் இருக்குது.
ஓகே.
இருந்தாலும் இந்த மாதிரி பவர் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு ஒரு இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் சென்னையில் போன மாதிரி இருக்குது.
ஓகே,
இப்போ நிறைய பேர் வந்து ஜிம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்களை யாரை காண்டாக்ட் பண்ணலாம்? காண்டாக்ட் டீட்டெயில் ஏதாவது சொல்லுங்கள்.
அதான் இப்போ நீங்கள் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஜிம் செட்டப்பு என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் வேணுமோ, பட்ஜெட்குள்ளே இல்லை ப்ரீமியமாக லக்ஸுரியா எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எல்லா வெரைட்டிலையுமே நம்ம கிட்ட பண்ணி கொடுக்குறோம்.
ஆஃபீஸ் எங்கே இருக்குது உங்களுக்கு? ம் ம் அதுவும் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே.
எல்லா வெரைட்டிலையுமே நம்மள்ட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ம்
இது வந்து ஸ்டார்ட் ஃப்ரம் 11.50 லேக்ஸ்லேருந்து இருக்குது.
ஓகே.
நீங்கள் ஒரு ஜிம் பேக்கேஜ் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணணும்னா 11,50,000 ரூபாயிலேருந்து நீங்கள் வந்து cardio along with cardio and strengthening நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம்.
ம் ஓகே
ஸ்பேஸ் வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணணும்.
ஓகே.
இது அதுக்கு மேலே வேணும் இல்லை லென்த்தாக பெருசாக வேணும் நல்லா லக்ஸுரியாக பண்ணணும்னா டிபெண்ட்ஸ் அவங்களோட ஏரியா, என்ன சைஸ்க்கு பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஆடியன்ஸ் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மாறும்.
ம் ஓகே ஓகே
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜிம் செட்டப் பண்ணணும், நல்லா ப்ரீமியமாக பண்ணணும், லக்ஸுரியாக பண்ணணும் அப்படின்னா கீழே தெரியிற என்னோட நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
என்னோட பேர் இஸ்மாயில். நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் எனக்கு டிஎம் பண்ணால் போதும், உங்களை தேடி நான் டீட்டெயில் அனுப்புறேன்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் ரீசெண்டாக ஓப்பன் பண்ண fit factory அப்படிங்கக்கூடிய ஒரு பவர் ஜிம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஜிம் சம்மந்தமாக பேசியிருப்போம். அந்த காவல்துறை அதிகாரியும் பேசியிருப்பார். இப்போ நம்ம கூட இந்த ஜிம்மோட ட்ரெயினர் இருக்கார். உங்கள் பேர் என்ன பிரதர்?
திகாஸ் முகமது திகாஸ்.
திகாஸ் முகமது திகாஸ்.
முகமது திகாஸ்.
ஓகே. இப்போ நிறைய பேர் மக்கள் பார்த்துருப்பாங்க. இந்த தொண்டி சுற்று வட்டாரத்தில் நிறைய மக்கள் பார்ப்பாங்க, வருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஜிம் ஒன்று தேடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம வர்றேன்னு சொன்னால் யாரை காண்டாக்ட் பண்ணுறது? இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது? தொண்டி மக்களுக்கு தெரியும், கல் குளத்து மேட்டில் அப்படின்னு சொன்னால் தெரியும். சுற்று வட்டார உள்ள மக்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஈஸியாக வரணும்னா ராம்நாடு ராமேஸ்வரம் ஈசிஆர் ரோட்டில் வந்தீங்கன்னா, தொண்டியிலேருந்து வர ரோட்டில் இருந்தீங்கன்னா திருச்சி ஸ்டீல், அது எல்லாருக்குமே பாப்புலராக தெரிஞ்சது தான்.
தொண்டி திருச்சி ஸ்டீல் பக்கத்தில்.
அது பக்கத்தில் தான்.
ஓகே, திருச்சி ஸ்டீல் பக்கத்தில்.
அது பக்கத்தில் தான்.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து சேர்றதுக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொன்னால் யாரை காண்டாக்ட் பண்ணுறது?
எனி டைம் ஜிம் ஓப்பனில் தான் இருக்கும் நைட்டு வரைய.
ஓகே.
ஜிம்முக்கே வந்து நேரடியாக விசிட் பண்ணலாம். அப்படி நீங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணுன்னு சொன்னால் கீழே நம்பர் தெரியும்.
ஓகே, ஸ்க்ரீனில் கீழே வந்து உங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் நான் கொடுத்துட்றேன்.
அதுக்கு நீங்கள்.
நேரில் நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. திருவாண்ண சர்க்கிளில் இந்த மாதிரி ஒரு ஜிம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ ஜிம்மை வந்து இது மாதிரி நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, பாடியை ஃபிட் பண்ணணும், நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு பாடியை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வரலாம். உண்மையிலே இந்த வீடியோ இந்த திருவாடனை பகுதி மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.